மீனா பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூ கொடுக்குறதுக்காக வெளியே கிளம்பி போகிறாங்க. அப்போ ஒவ்வொரு கடையில் பூ கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கடையில் நின்றுட்டு இருக்கும்போது மீனாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற அக்கா இருந்துட்டு என்னாச்சு மீனா, உடம்புக்கு முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, காலையில் சாப்பிடாம வந்துட்டு அதை ஒரு மாதிரி இருக்கு அட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ அவங்க இருந்துட்டு ஏதாவது நான் வாங்கி தரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை எனக்கு வேலை முடிஞ்சது நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் மீனா அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்க வழியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி இருக்குது. அப்போ மீனா என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் ஒரு இளநீ கடையில் நிறுத்திட்டு இளநீ வாங்கி குடிக்கிறாங்க. ஆனால் அது குடிச்சதுமே பார்த்தீங்கன்னா மீனா அப்படியே வாமிட் எடுத்துடுறாங்க. அப்போ அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கரெக்டாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சத்யா அவங்க ஃப்ரெண்டு கூட நின்று பேசிகிட்டு இருக்காரு. அப்போ சத்யாவோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்துட்றாங்க. டே அங்கே பாரு மீனாக்கா மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதை பார்த்தா சத்யா இருந்துட்டு ஆமாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஓடி வராரு. அப்போ மீனாவை பார்த்துட்டு அக்கா என்ன ஆச்சுக்கா, என்னாச்சு உனக்கு, உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைடா என்னன்னு தெரியல எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சத்யா பதறி போயிட்டு அக்கா நம்ம வாக்கா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், இல்லைடா காலையில் சாப்பிடாம வந்துட்டு அதான் ஒரு மாதிரி இருக்காட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ சத்யா பார்த்தீங்கன்னா சரி வாக்கா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அப்போ மீனாவை பார்த்து அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வா மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் மீனாவோட முகம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சத்யா சொல்கிறாரு, இல்லைம்மா நான் என் ஃப்ரெண்டு கூட நின்று பேசிகிட்டு இருந்தேன், அப்போ அக்காவை பார்த்தேன், அவங்களுக்கு உடம்பு சரியில்லையாட்டிருக்குது, அதனால தான் நான் பார்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனாவோட அம்மா பதறி போயிட்டு என்னாச்சு மீனா, உடம்புக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு ஏன்டா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் காலையில் சாப்பிடாம வந்துட்டு எனக்கு அதான் ஒரு மாதிரி இருக்குது, அட்டிருக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாவோட அம்மா இருந்துட்டு என்னம்மா நீ என்ன நேரமாச்சு, இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருப்பியா, நீ வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ சீதா பார்த்தீங்கன்னா மீனாக்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு என்னடி அவளுக்கு சாப்பாடு எடுத்து வையே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைம்மா ஃபஸ்ட்டு ஜூஸை குடிக்கட்டும், அவங்களுக்கு தான் மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லவும் மீனா பார்த்தீங்கன்னா அதை வாங்கி குடிக்கிறாங்க. ஆனால் குடிச்சதுமே பார்த்தீங்கன்னா அவங்க வாமிட் எடுத்துடுறாங்க. அதை பார்த்து அவங்க அம்மா பதறி போயிட்டு மீனா என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்குள்ளே மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கமாய் கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்த மீனாவோட அம்மா பதறி போயிட்டு ஐயோ மீனா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அலறாங்க. அந்த சத்தம் கேட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேருந்து ஒரு அம்மா வராங்க. அப்போ அந்த அம்மா பார்த்தீங்கன்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியலம்மா என் பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, காலையில் சாப்பிடலன்னு சொல்லி சொன்னால் ஜூஸ் கொடுத்தா, ஆனால் அது குடிச்சதுமே வாந்தி எடுத்துட்டா, இப்போ மயக்கம் போட்டு விழுந்துட்டா, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதறாங்க. அதுக்கப்புறம் சத்யாவை பார்த்து என்னடா இன்னும் நின்றுட்டே இருக்க, போடா போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வா, ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா பார்த்தீங்கன்னா மீனாவோட கையை பிடிச்சி பார்த்துட்டு ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாம் நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனாவோட அம்மா இருந்துட்டு என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா எல்லாம் நல்ல விஷயந்தான், உங்கள் பொண்ணு உண்டாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட மீனாவோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னம்மா சொல்கிறீங்க நிஜமாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா உங்கள் பொண்ணு கர்ப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சத்யாவும் சீதாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த பொண்ணோட முகத்தில் மெதுவாக தண்ணி தெளித்து எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனாவோட அம்மா பார்த்தீங்கன்னா மீனாவோட முகத்தில் தண்ணி தெளித்து மெதுவாக எழுப்பி விடுறாங்க. அப்போ மயக்க தெளிஞ்சு எந்திரிச்ச மீனா பார்த்தீங்கன்னா என்ன எல்லாரும் நம்மளே இப்படி பார்த்துட்டு இருக்காங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சீதா பார்த்தீங்கன்னா மீனாவோட கையை பிடிச்சிட்டு அக்கா கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே புரியாத மீனா பார்த்தீங்கன்னா சத்யாவையும் சீதாவையும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க.
அதை பார்த்தா மீனா, பாருமா எனக்கு உடம்பு சரியில்லை, இவங்க ரெண்டு பேரும் எப்படி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் மீனாவோட அம்மாவும் சிரிக்கிறாங்க. அதை பார்த்த மீனா, என்னம்மா நீயும் அவங்க கூட சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, இல்லை மீனா இந்த சந்தோஷத்துக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு என்னம்மா சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மீனா நீ அம்மாவாக போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாவே அவங்க அம்மாவை ஆச்சரியமாக பார்க்கவும், ஆமாம்மா அந்த அம்மா இப்போ தான் உன்னை செக் பண்ணிட்டு சொன்னாங்க, நீ மாசமாக இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே வெக்கப்பட்டுட்டே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா சரி சரி பேசிகிட்டே இருக்காதீங்க, அந்த பொண்ணுக்கு சாப்பிட்றக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்து, இங்கே பாரும்மா ஒரு மூணு மாதத்துக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதை கேட்ட சத்யா பார்த்தீங்கன்னா, ஆமாம் எங்கே ஜாக்கிரதையாக இருக்கிறது, அக்காவை தான் அவங்க அத்தை அவ்வளோ குடும்பப்படுத்தி வேலை வாங்குறாங்களே, அப்புறம் எப்படி அக்கா நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனாவோட அம்மா இருந்துட்டு ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா அந்த வீட்டில் எல்லா வேலையும் அக்கா தானே செய்கிறாங்க, அது இல்லாமல் அவங்க மாமியா அக்காவை ஏதாவது குடும்பப்படுத்திகிட்டே தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது அக்கா எப்படி அங்கே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும், அதைத்தாம்மா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சத்யா சொல்லவும் அதை கேட்ட மீனாவோட அம்மாக்குமே கவலையாக இருக்குது. ஆமாம் இவன் சொல்கிறது சரிதான், அந்த அம்மா மீனாவை தான் எல்லா வேலையுமே வாங்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்ருக்காங்க. அப்போ சீதா இருந்துட்டு, அக்கா பேசாமல் நீ மூணு மாதம் நம்ம வீட்லேயே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனாவோட அம்மா இருந்துட்டு, அதை எப்படிடி முடியும், அவங்க வீட்டில் ஒத்துக்குவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ஆள் ஆளுக்கு இதெல்லாம் பேசுறது கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பமாக இருக்குது. பத்தாததுக்கு சத்யா வர, ஆமாம்மா இவங்க அத்தைக்கு அக்காவை கண்டாலே பிடிக்கவே மாட்டேங்குது, அந்த பெரிய மருமக ரோகிணியை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி அக்கா இப்படி மாசமாக இருக்கிறது தெரிஞ்சால் அவங்க எப்படி கோவப்படுவாங்க, அதனால் அவங்களே அக்காவுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட மீனாவோட அம்மா இருந்துட்டு, டேய் வாயை மூடுடா, என்னடா இந்த நேரத்தில் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஆனால் இதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரே பதட்டத்தில் இருக்காங்க. அப்போ சீதா இருந்துட்டு, ஏன் இப்போ சந்தோஷமான நேரத்தில் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சத்யா சொல்கிறாரு, நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை அக்கா, நீயே சொல்லு, பாட்டி ஊர்லேருந்து வந்திருந்தப்ப என்ன சொன்னாங்கன்னு சொல்லி நீ தானே சொன்ன, யாருக்கு முதல்ல குழந்தை பிறக்குதோ அவங்களுக்கு தான் என்னோட நிலத்தை எழுதி தருவேன்னு சொல்லி பாட்டி சொன்னாங்கன்னு நீ தானக்கா வந்து சொன்ன அப்படின்னு சொல்லவும் அதுக்கு மீனா இருந்துட்டு, அதுக்கு என்னடா இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னக்கா நீ புரியாமல் பேசுகிற, உனக்கு முதல்ல குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த நிலமெல்லாம் உனக்கு தானக்கா வரும், இது உங்கள் அத்தைக்கே பிடிக்காது, பத்தாததுக்கு அந்த ரோஹிணிக்கு சுத்தமாகவே பிடிக்காது, அவங்களாம் பொறாம தானே படுவாங்க, அதனால் அவங்களால உனக்கு ஏதாவது ஆபத்து வரக்க கூட வாய்ப்பு இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்டால் மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயமாக இருக்குது. என்னடா இவன் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே மீனாவோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்ப பதறி போயிருக்காங்க. என்னதான் பிடிக்காம இருந்தாலும் இந்த மாதிரியெல்லாம் அவங்க செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. சத்யா சொன்னதை கேட்ட சீதாவும் பார்த்தீங்கன்னா, ஆமாக்கா எனக்கும் பயமாக இருக்குது, பேசாமல் நீ குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம வீட்லேயே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவோட அம்மா இருந்துட்டு, இதெல்லாம் நடக்கிற காரியமா சீதா, ஏன் ஆளாளுக்கு அதை இதையும் சொல்லி அவளை பயப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இதை யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, அவங்க சொன்னதையெல்லாம் கேட்டு நீ கண்டதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காதம்மா, இந்த நேரத்தில் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும், குழந்தை வரங்கிறதெல்லாம் யாருக்கு எப்போ வேணாலும் ஆண்டவன் கொடுப்பான், நாம தான் அதை பத்திரமா பார்த்துக்கணும். அந்த அம்மா சொன்ன மாதிரி நீ மூணு மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மீனா, நீ முன்ன மாதிரி அந்த வீட்டில் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யாத, இது வரைக்கும் உன் வீட்டு விஷயத்தை பற்றி நான் எதுவுமே உங்கள்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் நான் இப்போ சொல்கிறத நீங்கள் தயவு செஞ்சு கேளு. பழையபடி எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டுட்டு செய்யாத. உன்னால் எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யு. ஏன் இந்த பூக்கட்டுற வேலையை கூட நீ இனிமேல் பார்க்க வேண்டாம், நாங்களே பார்த்துக்குறோம். ஒரு மூணு மாதத்துக்கு நீ நல்லா கவனமாக இருக்கணும் மீனா. அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு செய்யாத. உங்கள் வீட்டில் ஒன்றுக்கு மூணு மருமக இருக்காங்கல்ல, அவங்க செய்யட்டும், அவங்க வேலையை அவங்க செய்யட்டும். நீ உன் உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ மீனா. உனக்காக இல்லாட்டி உன் வயிற்றுல வளர குழந்தைக்காக நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொன்னதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா மறுபடியும் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை உனக்கு எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணுறாரு, ஆனால் எல்லா நேரமும் அவர் உன் கூடயே இருக்க முடியுமா? அதனால் நீ தான் மீனா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால் டெய்லி நீ அவங்க கூட போராடிட்டு இருக்க முடியாது. அதனால் நீ தெளிவாக சொல்லிடு அவங்க கிட்ட, என்னால் இவ்வளோ வேலை தான் செய்ய முடியும், இழுத்து போட்டு செய்ய முடியாதுன்னு நீ சொல்லிடு. முதல்ல நீ உன்னை கவனிச்சுக்கோ, அதுக்கப்புறம் தான் நீ மற்றவங்களுக்கு செய்ய முடியும். உனக்கு அங்கே சப்போர்ட் பண்ணுறதுக்கு உன்னோட மாமனாரும் இருக்காரு, மாப்பிள்ளையும் இருக்காங்க. அதனால் நான் சொல்கிறபடி தயவு செஞ்சு கேளு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மீனா நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரிம்மா நீ சொன்னபடியே நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனாவோட நம்பருக்கு கால் வருது. அதை பார்த்த மீனாவோட அம்மா, இந்த அம்மா மாப்பிள்ளை தான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ சீதா இருந்துட்டு, அம்மா நீயே மாமாட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை இல்லை மீனாவே சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, என்னங்க திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா இங்கே ஒரு கஸ்டமருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சரி சும்மா உனக்கு கூப்பிட்டேன், எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க இங்கே அம்மா வீட்டில் சும்மா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஓ அப்படியா, சரி சரி நீ அவங்க கூட இரு நான் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அப்போ மீனாவோட அம்மா இருந்துட்டு, ஏம்மா மாப்பிள்ளை கிட்ட விஷயத்த சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா நான் நேரில் போய் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ மீனாவோட அம்மா இருந்துட்டு, இருமா நான் சத்யாவை கொண்டு வந்து விட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா நான் போய்க்கிறேன், இப்போ எனக்கு நல்லா தான் இருக்குது, நானே வீட்டுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த மீனா பார்த்தீங்கன்னா சத்யா சொன்னதும் அவங்க அம்மா சொன்னதையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மீனாக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்கவும் மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துக்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி, மனோஜ், ஸ்ருதி, ரவி எல்லாமே வேலையை விட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரோஹிணி, என்ன ஆண்டி சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இருமா இந்த மீனா என்ன இங்கே என்ன எடுத்து வைக்காம இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருமா நானே கிச்சனில் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிச்சனுக்கு வராங்க. இங்கே வந்து பார்த்தா எதுவுமே சமைச்சு வைக்கல. அதை பார்த்து விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. என்ன இவ்வளோ நேரமாச்சு இன்னும் எதுவுமே சமைச்சே வைக்கல, எங்கே போனா இந்த மீனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்க்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா இங்கே படுத்துட்டு இருக்கவும் அதை பார்த்து விஜயா பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை அத்தை எனக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, என்னடி அதை குத்துக்கல்லாட்டா இருக்கையில என்ன உனக்கு உடம்புக்கு முடியல, சாதம் இரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மீனா பார்த்தீங்கன்னா இப்போ பொறுமையிலேருந்து வெடிச்சு சிதறாங்க. ஏன் நான் சமைக்கலைன்னா நீங்கள் யாரும் சமைக்க மாட்டீங்களா? ஃப்ரிட்ஜில் காய்கறி இருக்குது, வீட்டில் அரிசி பருப்பு இருக்குது, நீங்களே இல்லை செஞ்சு சமைச்சு சாப்பிட வேண்டியது தானே, ஏன் எல்லாரும் என்னையே எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, என்ன மீனா இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் தானே டெய்லி சமைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஆமாம் இனிமேல் நான் உங்களுக்கெல்லாம் சமைக்க மாட்டேன், உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே சமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்னடி மீனா என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கே, ஏன் உன்னால் சமைக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஆமாம் இனிமேல் நான் யாருக்கும் சமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணாமலையும் முத்து வராங்க. அப்போ அங்கே வந்து அண்ணாமலை, என்ன விஜயா காலையிலேயே சத்தம் போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் ஒன்றும் பண்ணலைங்க, உங்கள் மருமகதா மனோஜ் ரோஹிணி வேலைக்கு போகிறக்கு ரெடியாக வந்து நிற்கிறாங்க, ஆனால் எதுவுமே சமைச்சே வைக்கல, அதை கேட்டதுக்கு ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு மீனா சொல்றாங்க, இத்தனை நாள் நான் எல்லாத்துக்கும் செஞ்சு போட்டேன், இனிமேல் நான் யாருக்கும் செய்ய மாட்டேன், அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத அவங்கவுங்களே சமைச்சு சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா இப்படி பேசுறத பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்காரு. என்னடா இது, நம்ம மீனாவா இது இப்படி பேசுறாளே, என்னாச்சு திடீர்னு இவளுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட, என்னடா உன் பொண்டாட்டி இப்படி பேசிட்டு இருக்காங்க, அவங்க தானே சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு முத்து சொல்றாரு, உங்களுக்கு வேணுங்கிறது நீங்களே சமைச்சுக்கோங்க, என் பொண்டாட்டி என்ன உங்களுக்கு எல்லாம் வேலைக்காரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, என்னடா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா, உன் பொண்டாட்டி சமைக்கல அப்படின்னா இங்கே எல்லாரும் பட்னியாக கிடந்து செத்துருவாங்களா, ஏன்னா சமைக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, அதைத்தான் அவளும் சொல்றா, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, நாங்கள் என்ன வேண்டாம்னா சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, நான் சமைக்கிறதுக்கு இவ எதுக்குடா எங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட மீனா, நானும் இந்த வீட்டு மருமக தான், நான் ஒன்றும் இங்கே வேலைக்காரி கிடையாது, இனிமேல் எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் மட்டும்தான் நான் சமைப்பேன், வேற யாருக்கும் நான் சமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அதை கேட்ட எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குது. ஆனால் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது. என்னாச்சு இந்த மீனாக்கு, இப்படிலாம் அவள் பேசவே மாட்டாளே, நாமளே இவகிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கோம் மற்றவங்களுக்கெல்லாம் வேலை செய்யாதேன்னு சொல்லிட்டு, ஆனால் அதெல்லாம் சொல்ல சொல்ல கேட்காம உடம்பு சரியில்லாதப்ப கூட இழுத்து போட்டு வேலை செய்வா, ஆனால் எனக்கு என்னாச்சு இவளுக்கு திடீர்னு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி புரியாம பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சொல்கிற கேட்டுக்கோங்க, இனிமேல் யாரும் வந்து எங்கிட்ட அது செஞ்சு கொடு இது செஞ்சு கொடுன்னு கேட்காதீங்க, அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத அவங்கவுங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. ஆனால் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஆனால் எனக்கு என்னாச்சு இவளுக்கு திடீர்னு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி புரியாம பார்த்துட்டு இருக்காரு.